அண்ணா பல்கலைக்கழக மாணவி பல்கலைக்கழக வளாகத்திற்குள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் தமிழகம் கடந்து இந்தியா முழுவதும் பேசுபொருளாகி இருக்கிறது. கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணங்கள், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை உள்ளிட்ட சம்பவங்கள் மூலம் ஒட்டுமொத்த நாட்டின் கவனத்தை ஈர்த்த திராவிட மாடல் அரசு இன்று அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தின் மூலம் மேலும் புகழ் சேர்த்திருக்கிறது. அவ்வளவு பெரிய புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்திற்குள் சிசிடிவி கேமராக்கள் ஒழுங்காக வேலை செய்யவில்லையா? அந்த ஒரு நபர் மட்டும்தான் குற்றவாளியா? அல்லது வேறு சிலர் வழக்கிலிருந்து தப்பிக்க வைக்க முயற்சி நடந்திருக்கிறதா? ஞானசேகரன் மீது பல குற்ற வழக்குகள் இருந்தும் ஏன் அவனை தீவிரமாக கண்காணிக்கவில்லை? அவன் திமுக காரன் என்பதாலா? காவல்துறை கண்டுகொள்ளவில்லையா என்பது போன்ற பல கேள்விகளை சாமானிய மக்கள் எழுப்பி வருகின்றனர். மக்களின் கொந்தளிப்பின் விளைவு நேற்று பாஜக மாநில தலைவர் Annamalai தனது கோயம்புத்தூர் இல்லத்திற்கு முன் நின்று சாட்டையால் அடித்துக் கொண்டு வீரியத்துடன் உதவாத மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு எதிராக கண்டனத்தை பதிவு செய்தார். Annamalai யின் இந்த செயல் சமூக ஊடகங்களில் படு வைரலானது. ஒட்டுமொத்த திமுக இணைய மாஃபியாக்கள் இந்த விவகாரத்தை கையில் எடுத்து Annamalai யின் சாட்டையடி போராட்டத்தை கேலி பொருளாக சித்தரித்து கருத்தாக்கத்தை உருவாக்க தொடங்கினர். ஆனால் இறுதியில் அது திமுகவினருக்கே பேக்ஃபயர் ஆகிவிட்டது. பொதுவாக Annamalai போன்ற ஒரு படித்த அரசியல் தலைவர் எதற்காக சாட்டையடி அடித்துக் கொள்கிறார் என்ற கேள்வியுடனே திமுகவினர் உருவாக்கிய கேலி சித்தரிப்பை பார்த்து இணையதளவாசிகள் ஆராய தொடங்கினர். அப்பொழுது Annamalai அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாதுகாப்பு வழங்காத திமுக அரசை எதிர்த்துதான் இப்படி செய்திருக்கிறார் என்ற புரிதலை பெற்றவுடன் இணையதளவாசிகள் திமுக அரசை காரி துப்பி வருவது கண்கூடாக தெரிகிறது. Annamalai க்கு தான் செய்ய போகும் இந்த போராட்டம் நிச்சயமாக வேறு பரிமாணத்தில் திமுக எக்கோ சிஸ்டத்தால் காட்ட முடியும் என்று தெரிந்துதான் தைரியமாக இறங்கி அதை செய்து முடித்திருக்கிறார். இருந்தாலும் பொதுமக்களின் நியாய உணர்வை நம்பியிருக்கிறார். அவர் நினைத்தது போல் தற்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சமீபத்தில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலும் நடுத்தர மக்கள் இப்பிரச்சனையை குறித்து கேள்வி கேட்க வேண்டும் என்று Annamalai கோரிக்கை விடுத்திருந்தார். அதேபோல் தற்போது தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பட்ட மக்களும் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி வேண்டியும் இனி இதுபோன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்றும் குரல்களை எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் Annamalai பற்ற வைத்த இந்த நெருப்பு மக்கள் எழுச்சியாக மாறியிருக்கிறது. Annamalai அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கும் சென்று விரதத்தை அர்ப்பணிக்க இருப்பதாக கூறியிருந்தார். நேற்று அதேபோல் பச்சை நிற ஆடைகளை அணிந்திருந்தார். இப்படி இருக்க பொதுமக்கள் உட்பட பாஜக தொண்டர்கள் பலர் முருகப்பெருமானுக்கு வேண்டி மாலை அணிந்து விரதத்தை தொடங்கி இருக்கின்றனர். அதில் ஒரு பகுதியாக திருச்செந்தூரில் நேற்று பலர் தமிழகத்தில் மக்களுக்கு போதுமான பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு எந்த போராட்டம் செய்யவும் தயாராக இருக்கிறோம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று கூறி முருகன் முன்னிலையில் மாலை அணிவித்து விரதத்தை தொடங்கி இருக்கின்றனர். Annamalai தமிழக மக்களின் நெஞ்சத்தை தொட்டு தட்டி எழுப்பி திமுகவிற்கு எதிராக கிளர்ந்து எழச் செய்வது மட்டுமல்லாமல் இந்த மண்ணிற்கே உரித்தான, மண்ணிற்கு தேவையான, இந்த மண்ணின் அறுபது ஆண்டு காலமாக மக்களை ஏமாற்றி ஒழித்து வைக்கப்பட்ட ஆன்மீக அரசியலை தூசு தட்டி அதை முன்வைத்து பாஜகவை களமாட வைத்திருப்பது பாராட்டுக்குரியது என சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர்.